ஐநூறு ஆயிரம் கொடுத்து ஆடு மாடு ஏத்துற மாதிரி வண்டியில ஏத்திட்டு போறேன். ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபாயா? தப்பா சொல்றாங்க. இதெல்லாம் இதுதான் இதுதான் அரசியல், இதுதான் தேர்தல். இதுக்கப்புறம் அவ்வளவுதான். இப்படிதான் அவங்க அரசியல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நான் மீண்டும் சொல்றேம்மா, தமிழ்நாடு முழுவதும் உங்களை நம்பி இருக்கு, உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாக்கு. தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு. நீங்க போடுற ஓட்டு உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் நாளைக்கு படிக்கணும், படிச்சு வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு நீ போடுற ஓட்டு தான் அதுலதான் இருக்கு. அதனால இது திமுக காரன் காசு கொடுத்தான், என் மனசாட்சி உறுத்துது, நான் ஒரு ஓட்டு மட்டும் அவனுக்கு போட்டுறேன், மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடுவேன், அந்த எண்ணமும் உங்களுக்கு வரக்கூடாது. தப்பி தவறி அப்படிலாம் பண்ணிட போற, ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது, அவனுக்கு ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காது. மான மரியாதைக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய கூட்டணி நமக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு, அருமை நண்பர் அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய ஒரு பொது கூட்டணி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள், அருமை நண்பர் டி டி வி தினகரன் அவர்கள், வாசன் அவர்கள், தேவநாதன் அவர்கள், ஏ சி சண்முகம் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை தலைவர்கள்.